நீ இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் விடையாகவும் உன் மனதிற்கு நிம்மதியை கொடுக்கவும் உன் விருப்பத்திற்கு ஏற்றவாறும் எல்லாம் இனிமேல் ஏதுவாக நடக்க பொன்னான செய்தியை ஆரம்பமாக உன்னை தேடி அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீ இவ்வளவு நாள் எதற்கும் உடனே பதில் சொல்லாமல் இருந்தாயே, அதற்கு காரணம் பயம் இல்லை, நீ யோசிக்க ஆரம்பித்து விட்டாய் என்பதுதான். வாழ்க்கை ஒரே நாளில் புரிந்துவிடும் விஷயமும் அல்ல என்பதை நீ மெதுவாக உணர ஆரம்பித்த தருணத்தில்தான் இந்த அமைதி உன் மீது இறங்கியிருக்கின்றது. இந்த அமைதி சோம்பல் அல்ல, உன் மனம் இனி தேவையில்லாத சத்தங்களை வடிகட்டும் நிலைதான் இது. முன்பு நீ எல்லாவற்றுக்குமே உடனே பதில் தேடினாய். இப்பொழுது பல விஷயங்களை விடுப்பதையும் கற்றுக்கொண்டாய். அதுதான் வளர்ச்சி என்பதின் ஆரம்பம். இதை நீ பெருமையாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் உண்மையான மாற்றம் எப்பொழுதுமே வெளிப்படையாக தெரியாது, அது உள்ளுக்குள்ளே அமைதியாக நடக்கும். நீ எதையும் சாதிக்கவில்லை என்று நினைக்கும் நாட்களில்தான் நீ உன்னை இழக்காமல் இருந்தாய். அதுதான் மிகப்பெரிய சாதனையாக மாறியது. வாழ்க்கை எப்பொழுதுமே முன்னேறுவது போல தெரியாது. சில நாட்கள் அது நிற்கின்றது, சில நாட்கள் மெதுவாக நகர்கின்றது, சில நாட்கள் வேகமாக ஓடுகின்றது, சில நாட்கள் அது உன்னை பார்த்து கொண்டே எதுவும் பேசாமல் இருக்கும். அந்த நேரங்களில்தான் உன் மனம் உன்னிடம் பேசத் தொடங்கும். அதை நீ கவனிக்காமல் போனால் அது சத்தம் போடும். அதை நீ கவனித்தால் அமைதியாக உன்னை வழி நடத்தும். இப்பொழுது இந்த இரண்டாவது நிலைக்கு வந்திருக்கின்ற, அதனால்தான் எல்லாவற்றையும் அவசரமாய் முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இல்லை. இப்பொழுதும் உனக்கு வேகம் முக்கியமில்லை, திசை மட்டும் முக்கியமாக இருக்கிறது. யார் என்ன சொன்னாலும் உன் உள்ளுக்குள் ஒரு நிதானம் இருக்கிறது. அது உன்னை சோர வைக்கவில்லை, அதே சமயம் உன்னை அலட்சியமாகவும் மாற்றவில்லை. நீ பார்த்த உலகம் உன்னை கசப்பாக்கவில்லை, அது உன்னை ஆழமாக மாற்றி இருக்கிறது. முன்பு நீ எதையாவது இழந்தால் உடனே உன் மதிப்பையே சந்தேகிப்பாய். இப்பொழுது இழப்பு என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி என்பதை நீ ஏற்றுக்கொண்டாய். அதனால்தான் இப்பொழுது உன் மனம் சற்று கனமாக இருந்தாலும் உடையாமல் இருக்கிறது. நீ சிரிக்கவில்லை என்றாலும் துவண்டு போகவில்லை. நீ பேசவில்லை என்றாலும் உள்ளுக்குள் நீ சிதறவில்லை. இதுதான் உண்மையான தைரியம். சத்தமில்லாமல் நிலைத்து நிற்பது. உலகம் உன்னை எவ்வளவு முறை சோதித்தாலும் நீ உன்னை விட்டு கொடுக்காததை நான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ விழுந்து எழுந்த எண்ணிக்கையை நான் கணக்கில் எடுக்கவில்லை. நீ எழாமல் இருந்த நாட்களிலும் உன் மனம் வாழ விரும்பியது என்பதை நான் கவனித்தேன். அதனால்தான் உன் வாழ்க்கை இங்கே வந்து நின்றிருக்கின்றது. இது நிச்சயம் முடிவல்ல, இது திருப்பமும் அல்ல, இது ஒரு சமநிலை.
இனி நீ எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உன் பயணம் உனக்குள் தெளிவாக இருக்கிறது. சில விஷயங்கள் இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கலாம். சில கேள்விகளுக்கு இன்னும் பதில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது அவை உன்னை அச்சப்படுத்தவில்லை. ஏனென்றால் நீ எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு வாழ ஆரம்பித்து விட்டாய். எல்லா பதில்களும் ஒரே நேரத்தில் கிடைக்க வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கை உன்னை வேகமாக இழுத்து செல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. அதோடு சேர்ந்து நடக்க வேண்டும் என்ற அழகான வாழ்க்கை தத்துவத்தை இப்பொழுது நீ மனதில் ஏற்றுக்கொண்டு விட்டாய். இதுதான் நீண்ட நேரமாக உனக்குள் உருவாக்க நினைத்த அந்த நிலை. அந்த நிலை இப்பொழுது உனக்குள் அமைதியாக உருவானது. சந்தோஷம். அடுத்த பாதை இனி தானாக தெரியும். நீ எதையும் தள்ளி போட வேண்டியதில்லை, ஓட வேண்டியதுமில்லை. நீ இப்படி இருந்தாலே மீதி அனைத்தையும் சுலபமாக சுபமாக பெற்று விடலாம். இனிமேல் இந்த அமைதியும் உன் உள்ளுக்குள் இருக்கின்ற இந்த நிம்மதியும் உன் வாழ்க்கையை அழகாக வழிநடத்தும் வெளிச்சமாக மாறும். இந்த வெளிச்சம் உன் வாழ்க்கையை பிரகாசிக்க வைக்கும். மேலும் மேலும் நீ வெற்றியின் வழி செல்வதற்கு உனக்கு உதவியாக இருக்கும். நல்லது நடக்கும்.